தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், மாவட்ட காசநோய் மையம் thiruvarur, O N G C Cauvery asset இணைந்து நடத்திய காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் நிகழ்ச்சி thiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் thiruvarur மாவட்டம் முழுவதிலிருந்தும் வருகை தந்திருந்த காச நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்பட்டது. நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட காசநோய் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இதில் கலந்து கொண்டனர். குறிப்பாக மாவட்டம் முழுவதும் உள்ள காச நோயால் பாதிக்கப்பட்ட அறுநூறு நபர்களுக்கு மூன்று மாதங்களுக்கு இந்த ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. இதில் துவரம்பருப்பு, சத்துமாவு, கொண்டக்கடலை, ராகி பயிர், ராகி மாவு, பேரிச்சம்பழம், பாதாம்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கியுள்ளன. மூன்று மாதங்களுக்கு அறுநூறு நபர்களுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த ஊட்டச்சத்து தொகுப்பு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வகையில் வழங்கப்பட உள்ளது. இதனை ஓஎன்ஜிசி காவேரி அசட் மற்றும் அர்ப்பணா தொண்டு நிறுவனம் இணைந்து வழங்குகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஊட்டச்சத்து வழங்கிக் கொண்டிருக்கும்போது நன்னிலம் பகுதியை சேர்ந்த சிவகாமி என்கிற மூதாட்டி தாமாக முன்வந்து கடந்த ஐந்து மாதமாக சிறப்பான முறையில் எனக்கு மருந்துகள் கொடுத்துள்ளதாகவும், இதில் பெருமளவு நலம் பெற்று விட்டதாகவும், இந்த மாதம் பணமும் சேர்த்து கொடுத்ததாகவும், அதற்கு நன்றி கூறிக்கொள்வதாக கை கூப்பி நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஓஎன்ஜிசி காவேரி அசட் முதன்மை பொறியாளர் தங்கமணி, thiruvarur அரசு மருத்துவ கல்லூரி முதல்வர் அசோகன், அர்ப்பணா தொண்டு நிறுவன நிறுவன் ஐயப்பன், thiruvarur நலப்பணிகள் திட்ட இயக்குனர் ஜெயக்குமாரி உள்ளிட்ட காசநோய் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.